ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ரோகிணியோட பையன் ஸ்கூல்லேருந்து ஒருத்தவங்ககிட்டேருந்து ஃபோனை வாங்கி பேசுவான். அம்மா எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலம்மா, நீங்கள் இங்கே வந்துருங்கம்மான்னும் போது ரோகிணி சொல்லும், இதெல்லாம் ரொம்ப தப்பு மகன், நீ வெய், நான் வந்து உன்னை பார்க்குறேன்னு ஒன்று குழந்த ஃபோனை வச்சுருவான். இங்கே வந்து அப்படியே மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக ஃபோனில் பேசின்னு இருப்பார். அப்படியா, இதோ நான் வந்துடுறேன், சரி நான் அட்ரஸை சொல்கிறேன், நீ கரெக்டாக பாருன்னும் போது அந்த அட்ரஸை சொன்ன உடனே பார்த்தா அந்த ஸ்கூலுக்கு தான் நம்ம ரோகிணியோட வீட்டுக்காரர் சீஃப் கெஸ்ட்டாக போகிறாருங்க. உடனே ரோகிணிக்கு மண்டை குழம்புது. ஐயோ அங்கே தானே நம்ம குழந்தைய தங்கி படிக்க வச்சுன்னுக்குறோம், இன்னும் மனோஜ் அங்கே போனால் பிரச்சனை ஜாஸ்தி ஆகிடுமேன்ட்டு உடனே மனோஜ் கிளம்புற டைமில் மனோஜ் திருப்பி வந்து, என்ன நான் ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன், நீ எனக்கு ஒரு ஆல் the best கூட சொல்ல மாட்டேன்னும் போது அப்படியே ஹக் பண்ணி சூப்பராக பேசிட்டு வா மனோஜின்ட்டு அனுப்பி வச்சிடும். உடனே இங்கே ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணோம், எப்படியாவது அங்கேருந்து கிறிஷை வந்து வெளியே இட்டுன்னு வந்துடுங்க ஒரு ரெண்டு ஹவருக்கு, நான் சொல்லும் போது ஸ்கூலில் எடுத்துன்னு போய் விடுங்கன்ட்டு ரோகிணி பிளான் போடுறாங்கங்க.